வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா நான்மணிக்கடிகை. பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றுதான் வந்துட்டு நான்மணிக்கடிகை. இதோட ஆசிரியர் பெயர் என்ன அப்படின்னா விளம்பி நாகனார். விளம்பிங்கிறது வந்துட்டு அவரோட உயிர் ஊர் பெயர், இயற்பெயர் நாகனார். விளம்பிங்கிறது ஊர் பெயர், நாகனார்ங்கிறது இயற்பெயர். இவர் வைணவ சமயத்தை சேர்ந்தவர். நான்மணிக்கடிகை என்ன பாவகை அப்படின்னு கேட்டாங்கன்னா வெண்பா. முதல் இரண்டு கடவுள் வாழ்த்து பாடலிலும் நான்கு கருத்துக்கள் உள்ளன. அதே மாதிரி நான்மணிக்கடிகையை பொறுத்த வரைக்கும் இதுல மட்டும்தான் வந்துட்டு இரண்டு கடல் வாழ்த்து உள்ள ஒரே நூல். கடல் வாழ்த்து திருமாலை பற்றியது. அதே மாதிரி ஜியோ போப் இந்நூலின் ஏழு நூறு ஆகிய இரு பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். ஏழாவது பாடல் மற்றும் நூறாவது பாடல் ஆகிய இரு பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இந்நூலின் மிக பிரபலமான அடி என்னன்னா யார் அறிவார் நல்லாருக்கு பிறக்கும் குடி. ஸோ இந்த மாதிரி நான்மணிக்கடிகையோட ஃபுல்லாக நான் வந்து எக்ஸ்பிளைனாக வந்துட்டு ஃபுல் வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.